இங்கே தாத்தாவுக்கு இந்த மாதிரி ஷாக் அடிக்கவும் பாட்டி வந்து ஓடியாந்து கதறாங்க. காவேரியும் மடியில் தூக்கி போட்டு தாத்தா தாத்தான்னு சொல்லி கத்துறாங்க. உள்ளேருந்து ஒரு ஓடியாடுற விஜய் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஓடியாடுற தாத்தா வந்து இப்படி சுவிட்சை போட்டார், இப்படி ஷாக் அடிச்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுறாரு விஜய். இங்கே தாத்தாவை எல்லாருமே பார்த்து கற்று கத்துன்னு கத்தி பார்க்குறாங்க. ஆனால் தாத்தாவுக்கு எந்த சுயநினைவுமே இல்லை. தண்ணி அள்ளி முகத்துலலாம் தெளிக்கிறாங்க. ஆனால் தாத்தா அப்படியே கிடக்குறாரு. இங்கே ஆம்புலன்ஸும் வந்துடுது. உடனே ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு இங்கே உள்ள எல்லாருமே ஏறிக்கிறாங்க. இங்கே தூரத்துலேருந்து பார்க்குற ராகினி, ஐயோ நம்ம இந்த காவேரிக்கு குறி வச்சோம், ஆனால் இந்த தாத்தா இப்படி விழுந்துட்டாரே, அச்சோச்சோ இந்த விஷயம் மட்டும் விஜய்க்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்க ஆம்புலன்ஸில் ஏறாமல் நான் பின்னாடி வந்துடுறேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்கே கார் எடுத்துகிட்டு ராகினியும் கிளம்பி போகிறாங்க. அப்போ அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி பசுபதிகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் காவேரிக்கு தான் குறி வச்சு இந்த மாதிரி பண்ணேன், ஆனால் இப்படி தாத்தா ஆக்சிடெண்ட்டில் விழுந்துட்டாரு, ஷாக் அடித்து பேச்சு மூச்சே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே பசுபதியும் அச்சச்சோ இது நீ பாட்டுக்கு வாயை விட்டுறாத, வெளியில் யார்கிட்டையும் சொல்லிடாத, நீ மட்டும் இந்த காரியத்தை பண்ணுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அந்த விஜய் உன்னைய கொலை கூட பண்ணிடுவான். ராகினி தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லிடாத, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீ ஏன் உளறி கொட்டிடாதன்னு சொல்லிட்டு அம் அப்பா இன்னும் கொஞ்சம் சீக்கிரத்துலேயே நான் ஹாஸ்பிட்டல் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதியும் சொல்லிடுறாரு. உடனே இங்கே ராகினியும் ஹாஸ்பிட்டல் நோக்கி போக நம்ம தாத்தாவை வந்து அவசர சிகிச்சை பிரிவில் சேர்த்துருக்காங்க. இங்கே விஜய் காவேரி எல்லாரும் வெளியே நின்று அழுதுட்ருக்காங்க. காவேரி அழுத அழுகைக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டியை விட காவேரி தான் ரொம்பவே கத்தி அழுகுறாங்க. விஜய் வந்து காவேரியை பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சியாக நிற்கிறாரு. இவ இப்படி சொந்த தாத்தாவுக்கு கூட இப்படி அழுவாளான்னு தெரியலை, அப்படி அழுதுட்டு நிற்கிறாங்க. இந்நேரம் அந்த சுவிட்சையை நான் போட்டிருந்தா கூட எனக்கு ஒன்று ஆயிருந்தா கூட நாங்கள் வருத்தப்பட்டிருக்க மாட்டேங்க. இப்படி தாத்தா சொன்னதுனால தான் சரி தாத்தா போடட்டும்னு நான் விட்டுட்டேன், என்னோடய தப்பு தான், அதை நான் போட்டிருக்கணும், என்னனால தான் தாத்தாவுக்கு இப்படி ஆயிருச்சு, இல்லைன்னா அந்த இடத்துல நான் தான் விழுந்திருப்பேன், தாத்தாவுக்கு எதுவும் ஆயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அழுக. உடனே விஜய் வந்து காவேரியோட கண்ணெல்லாம் தொடச்சி விட்றாங்க. அதெல்லாம் தாத்தாவுக்கு எதுவும் ஆகாது, நீ அழுகாத அப்படின்னு. என்ன தான் விஜய் வந்து காவேரிக்கு சமாதானம் சொன்னாலும் ஆனால் விஜய்னால் ஜீரணிக்கவே முடியல. தாத்தாவுக்கு ஏதாவது ஆயிருமோ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறி போய் அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு காவேரியுமே கண்ணங்க தொடச்சி விட்டுட்டு, இல்லை அதெல்லாம் எதுவும் ஆகாது, நீங்கள் வருத்தப்படாதீங்க, தாத்தா நம்மளோட தான் இருப்பார், தாத்தா நம்மளை விட்டு போக மாட்டார், நீங்கள் பேசாமல் இருங்கன்னு சொல்லிட்டு இங்கே ஆறுதல் சொல்ல இங்கே கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அங்கே காப்பகத்தில் வந்து இந்த மாதிரி வெண்ணிலா எப்போ பார்த்தாலும் தனியாக உட்காந்துட்டு எதையும் யோசனை பண்ணிவிட்டு ஒழுங்காக சாப்பிடாம யோசிச்சுட்டே இருக்கிறத இங்கே எல்லோரும் வாட்ச் பண்ணுறாங்க. உடனே அங்கே ஹாஸ்டலில் இருக்க சாந்தி அக்கா வார்டன்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவ சரியில்லை, நம்ம வேணால் ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாமா, இப்படியே தான் இருக்கா, என்னாச்சுன்னே தெரியல, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்ததுலேருந்தே இப்படியே தான் அப்படியே யோசனையிலே இருக்கா, ஒழுங்கா சாப்பிட்றதும் இல்லை, நைட்டு ஒழுங்கா தூங்குறதும் இல்லை, இவளை இப்படியே வச்சுருந்தா என்ன ஆகுறது, நான் வேணால் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வரவான்னு சொல்லிட்டு இங்கே சாந்தி அக்கா வார்டன்கிட்ட கேட்க வார்டனும் ஓகேன்னு சம்மதம் சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் காரில் வந்து இறங்குறாங்க. எங்கள் காப்பகத்திலே ஜீப்லாம் கொடுத்து ரெண்டு பேரையும் போக சொல்லி வழி அனுப்பி விட இவங்களுமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இறங்குறாங்க. இறங்கி உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்தோடனே இந்த வெண்ணிலா அப்படியே ஜடம் மாதிரி நின்றுட்டுருக்க, என்னடி எப்பவும் இல்லாமல் இப்படியே நின்றுட்டுருக்க, வா உள்ளே போகலான்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே கூட்டிகிட்டு போக இங்கே ஒரு ரூமுக்கு வெளியில் இங்கே விஜய் நிற்கிறத இங்கே வெண்ணிலா பார்க்குறாங்க. பார்த்துட்டு வெண்ணிலாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறது. இதுதானே நம்ம பேப்பரில் பார்த்த முகம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே அதிர்ச்சி ஆகி போய் நின்று வெண்ணிலா வந்து விஜயவே பார்த்துட்ருக்க. இங்கே வேறு சைடு வந்து வளைஞ்சு போகணும் ஹாஸ்பிட்டலில். உடனே என்ன இப்படி நேராக போயிட்டே இருக்க, உனக்கு எல்லாம் மறந்துடுச்சா, நம்ம எப்போதும் இந்த சைடு தானே போவோம்னு செல்வி அக்கா சொல்ல உடனே வெண்ணிலா நகராமல் அதே இடத்துலையே நிற்க இங்கே காவேரி வந்து இங்கே விஜய்க்கு வந்து கண்ணெல்லாம் தொடச்சி விட்றத இங்கே வெண்ணிலா பார்க்குறாங்க. அந்த இடத்த விட்டு நகராமே நின்றுட்டுருக்காங்க. இங்கே காவேரியை எமோஷ்னலாக இவர் விஜய் வந்து அப்படியே கட்டி பிடிச்சி காவேரி மேலே விழுந்து அழுகிறாரு. அதை பார்த்துட்டு இங்கே வெண்ணிலா பார்த்துட்டு அப்படியே ஷாக்காகி போய் நிற்கிறாங்க. யார் இவங்க, எதுக்கு இவரை இவங்களை கட்டி பிடிக்கிறாருங்கிற மாதிரி அப்படியே அதிர்ச்சியாகி போய் பார்க்க உடனே தன்னை முன்னாடி வெண்ணிலாவை விஜய் வந்து கட்டி பிடிக்கிறத நினச்சி பார்க்குறாங்க. அப்படியே உங்கள் புத்திக்குள்ளேயும் மூளைக்குள்ளேயும் அப்படியே அந்த நிகழ்வு வந்துட்டு வந்துட்டு போகுது. அப்போ இவர் யார் தானே, ஆனால் இன்னுமே உங்களுக்கு சரியாக ஞாபகம் வரலை. ஆனால் விஜயோட முகம் மட்டும் நல்லா பார்த்த முகம் மாதிரி இங்கே வெண்ணிலாவுக்கு தோணுது. இங்கே அவரையே பார்த்துக்கிட்டு நிற்கிற நிற்கிறத பார்த்த இந்த சாந்தி அக்கா இங்கே என்ன நீ பார்த்துட்ருக்க, இங்கிட்டு வா ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இழுத்துட்டு வேறு ஒரு வளைவில் கூட்டிகிட்டு இங்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வேறு ரூம்குள்ளே போயிடுறாங்க. அங்கே டாக்டர் இருக்கா. ஆனால் இவங்களுக்கு எங்கேயுமே வந்து மனசு ஓடவே இல்லை. வெளியே அங்கே விஜயவே பார்த்துக்கிட்டு இருக்கணும் போலயே இங்கே வெண்ணிலாவுக்கு தோணுது. ஆனால் விஜய் பக்கத்தில் நிற்கிற பொண்ணு யார், எதுக்காக இப்படி அவரை கட்டி பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க உடனே இங்கே டாக்டர் சொல்கிறாரு, இந்த மாதிரி யோசிச்சுட்டே இருக்கா எப்போ பார்த்தாலும், என்னன்னே தெரியல டாக்டர், ஒழுங்காக வந்து சாப்பிடவே மாட்றா, அதே மாதிரி தூங்குறதும் இல்லை, இவளுக்கு என்னென்னு பாருங்கள் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாமே செக்கப் பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஞாபகம் வருது, இம்ப்ரூவ்மெண்ட் ஆன மாதிரி தெரியுது, எனக்கு வந்து நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே இங்கே வெண்ணிலா சொல்ல உடனே இங்கே சாந்தி அக்கா சொல்கிறாங்க, இப்படி தான் டாக்டர் எப்போ பார்த்தாலும் வெளியே போகிறேன் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு தனியாக போய் இருந்துக்கிறா, அதே மாதிரி எதையாவது யோசிச்சுட்டு இருக்கிறா, எதையாவது யோசனை பண்ணிகிட்டே அப்படியே உட்காந்து உட்காந்து இருக்கிறா, என்னென்ன எங்களுக்கே புரியலை, என்னென்னு கேளுங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா உனக்கு என்ன ஞாபகம் வருது, ஏதாவது உனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வருதா, யாராவது முகம் தெரியுதா, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சொல்ல, எதுக்கு வெளியே போகிறேன் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஒரு வேளை அந்த இடம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சொல்லு உன் மனசில் என்ன இருக்குன்னு சொல்லு, நம்ம வெளியே போகலாம், என்ன கொஞ்சம் நேரம் இங்கே சென்று நம்ம வெளியே போகலாம், இப்போ உன் மனசில் என்ன இருக்குன்னு சொல்லு, யாரையாவது நீ பார்த்தியா, யாராவது உனக்கு ஞாபகம் வருதா, எந்த முகமாவது உனக்கு ஞாபகம் வருதான்னு கேட்க உடனே இங்கே ஒன்றுமே பேசாமல் கம்முன்னே இருக்காங்க. என்ன ஒன்றுமே பேசாமல் கம்முன்னு இருக்குது இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எதையோ யோசிக்கிற மாதிரியும் தெரியுது, ஆனால் இப்படி பேசாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நான் வெளியே போகிறேன், எனக்கு தெரிஞ்சவங்க வெளியே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல என்ன உனக்கு தெரிஞ்சவங்க வெளியே இருக்காங்களா? என்னம்மா சொல்கிற, வெளியே இருக்காங்களா உனக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் எனக்கு தெரிஞ்சவங்க வெளியே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வெளியில தான் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர்கிட்ட சொல்ல, சரி என்னன்னு தான் போய் பார்ப்போம், சரி வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியே போய் காட்டுறாங்க. அவங்க பாட்டுக்கு முன்னாடி நடந்து போக அந்த ரூமை தேடி இந்த பொண்ணு நடந்து போயிட்டுருக்கு வெண்ணிலா. அப்போ டாக்டரும் அந்த சாந்தி அக்காவும் பின்னாடியே போகிறாங்க. ஏன் எங்கடி போகிற எங்கடி போகிறேன்னு கேட்க ஒன்றுமே சொல்லலை. போய் அந்த விஜய் நின்ற ரூமுக்கு வெளியில் போய் நின்றுட்டு இதுக்குள்ளே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே டாக்டரும் ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. உள்ளே யாருமே இல்லை. உடனே இங்கே வெண்ணிலாட்ட கேட்குறாங்க, நீ இப்போ தானம்மா சொன்ன வெளியே இருக்காங்க வெளியே இருக்காங்கன்னு, யாருமே இல்லையே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை நான் பார்த்தேன் இந்த இடத்துல தான் நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ல, உடனே யாருமே இந்த ரூமில் இல்லை, இந்த பொண்ணு என்ன இப்படி சொல்லிகிட்ருக்கு, சரி அந்த பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருதா என்னன்னு கூட எனக்கு தெரில, ஆனால் தூக்கம் வர மாட்டுதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதுக்கான டேப்லெட் வேணால் நான் எழுதி தரேன், அதை கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, அதுக்கப்புறமும் ஏதாவது அவளுக்கு அவ அவளோட நடத்தையில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சுன்னா திரும்ப கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் சொல்ல, உடனே இங்கே சாந்தி அக்காவும் சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து விஜய் வந்து எல்லாத்தையும் தாத்தாவை வந்து வேறு ரூமுக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. அதாவது அவசர சிகிச்சை பிரிவுலேருந்து நார்மல் வார்டுக்கு மாற்றுனதுனால இங்கே வெளியில் இருந்த எல்லாருமே வந்து காணாமல் போயிருக்காங்கங்கிறது அப்போ தான் தெரியுது. இங்கே விஜய் வந்து ஒரு பொருளை மட்டும் வச்சுட்டு போனதுனால அதை எடுக்கிறதுக்காக அதே ரூமுக்கு வந்து அதை எடுத்துகிட்டு போகிறாரு. அவர் எடுத்துகிட்டு போகிற அதே டைமில் வெண்ணிலா வந்து வெளியே வர்றாங்க. வெளியே வந்து இங்கே விஜய் நின்ற அதே ரூமை பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லை. ஆனால் விஜயை பார்த்தது மட்டும் இவங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. இந்த மாதிரி பக்கத்தில் உள்ள பொண்ணு யாருன்னு தெரியலையே, அவங்கள எதுக்கு இவர் கட்டி பிடிச்சிட்டு இருக்கணுங்கிற மாதிரி பார்த்துட்டே இங்கே வெண்ணிலாவும் அப்படியே ஹாஸ்பிட்டலில் அந்த ரூமை பார்த்துட்டே வெளியே போகிறாங்க ஹாஸ்பிட்டலில் விட்டு. எங்கள் தாத்தா நார்மல் வார்டுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கண்ணை திறந்து பார்க்குறாரு. இங்கே டாக்டர் மட்டும் இருக்க, காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, இங்கே டாக்டர் காவேரினா யார், வெளியே இருந்தவங்கள வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே வெளியே வந்து பார்க்குறாங்க. வெளியே வந்து காவேரினா யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரி அழுதுகிட்டே நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா உங்களை தான் அவங்க கூப்பிடுறாங்க, பேஷண்ட் ஒரு ஆள் மட்டும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி உள்ளக்க ஓடி போகிறாங்க. அப்போ வெளியே நின்று விஜயும் பாட்டியும் பார்த்துட்ருக்காங்க. இங்கே தாத்தாட்ட போய் காவேரி ஒரே அழுகையாக அழுகுறாங்க. தாத்தா என்னால் தான் உங்களுக்கு இப்படி ஆச்சு, நான் வந்தவ நானே வந்து இந்த மாதிரி சுவிட்சை ஆன் பண்ணியிருக்கணும், நீங்கள் ஏன் தாத்தா அந்த சுவிட்சை போட்டீங்க, நான் போடுறதுக்கு தானே தாத்தா போனேன்னு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா எனக்கு வயசாயிருச்சுமா, நான் போய் சேர்ந்தா கூட ஒரு பிரச்சனையும் இல்லை, இதே இந்த சுவிட்சை போட்டு உனக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா என் பேரனை யார் பார்த்துக்கிருவா, என் பா பேரன் பாவம் இப்போ தான் அப்பாவையும் அம்மாவையும் இழந்து பொண்டாட்டின்னு ஒருத்தியோட சந்தோஷமாக இருக்க இருக்கிறான், ஆனால் இந்த நேரத்தில் நீயும் இப்படி உனக்கும் ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா நல்ல வேளை கடவுள் வந்து அதனால தான் என்னை அனுப்பி நான் போடுறேன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்னா என்னமோ தெரியலை, நல்ல வேளை அந்த டைமில் நான் போனேன், இப்போ என்னனால் நீ தப்பிச்ச, அதை நினச்சி சந்தோஷப்படுமா, எதுக்கு இப்படிலாம் பேசுகிற, உனக்கு ஏதாவது ஆயிருந்தா என் பேரன் எப்படி நிம்மதியாக இருப்பான், அதை பற்றி நீ யோசிச்சியா? இந்த கிழவன் வாழ்ந்து முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் போனால் என்ன இருந்தால் என்ன அப்படின்னு சொல்ல, தாத்தா இப்படி மட்டும் சொல்லிடாதீங்க, என்னால் முடியவே இல்லை, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நீங்கள் இப்படி சொன்னீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அழுக. உடனே இங்கே நைஸாக விஜயுமே உள்ளே வர்றாங்க. காவேரி அழுகிறத பார்த்துட்டு இங்கே விஜய் பக்கத்தில் வந்து நிற்க, என்னப்பா விஜய் ரொம்பவே பயந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா கேட்க, ரொம்ப தான் பயந்துட்டேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, அப்படிலாம் நான் போயிட மாட்டேன் விஜய் உன்னையெல்லாம் விட்டுட்டு, அதே மாதிரி இன்னும் எனக்கு எவ்வளோ இருக்குது, என் பேரன் பேத்தியெல்லாம் கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தியெல்லாம் நான் பார்க்கணும்ல, அப்போ நான் எப்படி போவேன், உனக்கு பிறக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நான் தான் பேர் வைக்கணும், அப்போ எப்படி என்னால் போக முடியும்னு சொல்ல, இங்கே விஜயும் காவேரியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. என்ன ரெண்டு பேரும் இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தால் என்ன விஷயம், ரெண்டு பேரும் கண்டிப்பாக எனக்கு கொள்ளு பேரனோ கொள்ளு பேத்தியோ பெற்று தருவீங்கல்ல அப்படின்னு கேட்க, உடனே விஜய் சொல்கிறாரு, நீங்கள் முதல்ல சரியாகி வாங்க தாத்தா, அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், ஒரு நிமிஷத்தில் எனக்கு உயிரே போயிடுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி, என்னால் தான் தாத்தா உங்களுக்கு இப்படி இந்த நிலமை, இந்நேரம் நான் அந்த மோட்டரை போட்டிருந்தா இப்படிலாம் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்ல, கரண்ட்டுக்கு வந்து நீயும் நானும் இப்படி போடுறோன்னு தெரியுமா சொல்லு, நீ போடுறியா நான் போடுறேனாங்கிறது கரண்ட்டுக்கு தெரியுமா, யார் போட்டாலும் ஷாக் அடிக்க தான் செய்யும், அப்போ உனக்கு ஷாக் அடித்து நீ கீழே விழுந்திருந்தேன்னா இப்படி ஆகியிருந்தா பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பார்த்து காவேரியை பார்த்து தாத்தா சொல்கிறாங்க. உடனே விஜயும் தாத்தாவும் பேசாமல் இருக்க, அம்மா எங்கே உங்கள் பாட்டி அப்படின்னு சொல்ல, பாட்டி வெளியே தான் நிற்கிறாங்க, உங்களை பார்க்குறதுக்கே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு வெளியவே அழுது நிற்கிறாங்கன்னு சொல்ல, உடனே எங்கள் பாட்டியை போய் நீ கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்ல, உடனே பாட்டியும் உள்ளே வந்து பார்க்குறாங்க. எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எங்களை பயமுறுத்திட்டீங்களே, எங்கள் பார்த்து எதுவும் பண்ணுறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதில் என்ன கல்யாணி நான் பார்க்க வேண்டியது இருக்குது, எப்பவும் போல் நான் சுவிட்சை போட்டேன், இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, நாங்கள் ரொம்பவே பயந்துட்டோங்க அப்படின்னு சொல்ல, நீ என்ன நீ தான் எல்லாருக்கும் தைரியம் சொல்லணும், நீ இப்படி சின்ன குழந்த மாதிரி அழுதுட்டு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. ஆ சரிப்பா விஜய், அந்த வயர்மேனுக்கு கால் பண்ணி அதை சரி பண்ண சொல்லுப்பா, அப்புறம் காவேரி வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லிட்டீங்களா அந்த மாதிரி அந்த மோட்ரை யாரும் போட்டுற போகிறாங்க, எல்லாருக்கும் தெரியும்ல அப்படின்னு கேட்க, எல்லாருமே வெளியே தான் தாத்தா நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லாருக்குமே தெரியும், நீ ஃபஸ்ட்டு அந்த வயர்மேனுக்கு கால் பண்ணி அந்த கனெக்ஷனே ஃபஸ்ட்டு கட் பண்ண சொல்லு, சொல்லிட்டியா பேசிட்டியா அப்படின்னு கேட்க, இருங்க தாத்தா நான் வெளியே போய் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே வெளியே வர விஜய் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி வயர்மேனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்கு, எதுக்கு எங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் காலையில் தானே சொல்லிட்டு போனேன், உங்கள் வீட்டில் இருந்த ஒரு அம்மாட்ட தானே சொல்லிட்டு வந்தேன், உங்கள் ஒய்ஃபுன்னு நினைக்கிறேன், அவங்கக்கிட்ட தான் சொன்னேன், இந்த மாதிரி யாருமே வந்து டச் பண்ணிடாதீங்க, இங்கே ஷாக் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வந்தேன், அவங்க எதுவுமே சொல்லலையா அப்படின்னு கேட்க, என் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் சார் உங்கள் ஒய்ஃப்ட்ட தான் நான் சொல்லிட்டு வந்தேன், என்னாச்சு அப்போ அப்படின்னு கேட்க, இப்போ தாத்தாவுக்கு ஷாக் அடிச்சு இங்கே ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கோம், நீங்கள் பார்த்த வேலையில் பாருங்கன்னு சொல்ல, இந்த மாதிரிலாம் ஆகும்னு சொல்லி தான் சார் நான் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணேன். ஆனால் அவங்க சொல்லலைன்னா அதுக்கு நான் என்ன சார் பண்ணுவேன்? அவங்க குடும்பத்தில் உள்ள ஒருத்தவங்கள்ட்ட தான் நான் சொல்லிட்டேனே, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் யோசிக்கிறாங்க. அப்போ காவேரிகிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பாக அவள் சொல்லியிருப்பாளே, அவளே வந்து சுவிட்சை போடுறதுக்காக போய் தான் தாத்தா வந்து நான் போடுறேன்னு சொன்னதாக சொல்கிறா, அப்போ எப்படி இப்படி ஆயிருக்க வாய்ப்பே இல்லையே, சரி நீங்கள் ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே வர்ற விஜய் வந்து தாத்தாட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள யார்கிட்டையோ சொன்னாராமே அவர், இந்த மாதிரி ஷாக் அடிக்கும் யாருமே தொற்றாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் இருந்தாராம் தாத்தா, ஆனால் அது யாருமே சொல்லாமல் இருந்திருக்காங்க, உங்கள் ஒய்ஃப்ட்ட தான் சொன்னேன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி ஒய்ஃப்ட்ட தான் சொன்னாராமா, அப்போ அவர் என்னையே தான் சொல்கிறாரா, என்கிட்ட யாருமே சொல்ல கிடையாதுங்க, சத்தியமாக யாருமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் அப்போ வேறு யார்கிட்ட தான் சொல்லியிருப்பார், அவர் சொன்னதுனால தானே சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, அப்போ ஒருவேளை ராகினிகிட்ட சொல்லியிருப்பாரோ, கண்டிப்பாக அவர் நினச்சிட்டாரு போல், நான் தான் வந்து என்கிட்ட அவர் சொல்லிட்டு நினச்சிட்டாரு போல், ராகினி தான் வந்து விஜயோட ஒய்ஃபுன்னு நினச்சி இப்படி சொல்லிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே வெளியே நிற்கிற ராகினியை கூப்பிட்றாங்க. உடனே தாத்தா சொல்கிறாங்க, வேணாம் விஜய் இப்போதைக்கு எதுவும் கேட்காத, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எல்லாம் கேட்டுக்கலான்னு சொல்ல, அது எப்படி தாத்தா இப்படி சொல்லியும் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா நீங்கள் இப்படி போய் கையை வச்சுருந்துருக்க மாட்டீங்கல்ல, இது கண்டிப்பாக ராகினி பண்ண வேலை தான், கண்டிப்பாக என் ஒய்ஃபுன்னு சொன்னால் என் ஒய்ஃப் யாருன்னே அவருக்கு தெரியாது, தெரியாமல் தான் அவர் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன், காவேரிகிட்ட சொல்லலைன்னா கண்டிப்பாக ராகினிகிட்ட தான் சொல்லியிருப்பார், இருங்க ஒரு நிமிஷம் நீங்கள் பேசாமல் இருங்க, நீங்கள் ராகினியை உள்ளே கூப்பிட்ட உடனே அஜயும் வர்றாங்க. ஏய் அஜய், உன் பொண்டாட்டிகிட்ட யாராவது ஏதாவது சொன்னாங்களான்னு கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்ல, இங்கே ராகினி வாயை மூடிட்டே நிற்கிறாங்க. என்ன யாரும் சொன்னாங்களான்னு கேட்குறீங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்ல, வயர்மேன் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா அப்படின்னு கேட்க, இங்கே ராகினி யோசிக்கிறாங்க, ஐயோ அவருக்கு தெரிஞ்சு போச்சா, இப்போ நம்ம சொன்னோம்னா அவ்வளோதான், நம்மளால தான் அந்த கிழவன் வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் கிடக்குறோன்னு சொல்லிடுவாரேன்னு சொல்லிட்டு, இல்லை என்கிட்ட எதுவுமே சொல்லலைன்னு சொல்ல, அவர் உங்ககிட்ட தான் சொன்னேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி ஷாக் அடிக்கும் அதனால் தொடாதீங்கன்னு உங்ககிட்ட தான் சொன்னாராமே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ராகினி இல்லை இல்லை என்கிட்ட என்ன சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எப்படி உங்ககிட்ட சொல்லாமல் இருந்திருப்பார், உன்கிட்ட தான் சொல்லியிருக்காரு, நீ வந்து யார்கிட்டையுமே சொல்லாமல் இருந்திருக்க, நீ வேணுக்குன்னு தானே இந்த மாதிரி காவேரி போய் கை வைக்கட்டும், எப்போவும் அவள் தான் வந்து இந்த மோட்டர்லாம் போட போவா, கை வைக்கட்டும் சாகட்டும்னு சொல்லிட்டு நீ சொல்லாமல் இருந்தியா அப்படின்னு கேட்க, உடனே இங்கே ராகினி எனக்கு இதான் வேலை பாருங்கள், அப்படிலாம் யாரும் என்கிட்ட சொல்லாமல் இல்லை, நான் வந்து இப்படி நினைக்கவும் இல்லை, இதுக்கு தான் அஜய் நான் இங்கே வர வேணான்னு நினச்சேன், தாத்தாவை பார்க்க வருவோன்னு சொல்லிட்டு வந்தால் இப்படி என் மேலே எப்படி பழிய போடுறாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வெளியே போகிறாங்க. தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வெளியே போனவங்க அப்பாடா தப்பிச்சிட்டேன், இதுக்கு மேலே இங்கே நின்றோம்னா அவ்வளோதான் நம்மளை பிடிச்சிருவானுங்க, இதோட நம்ம ஒரு ஓட்டத்தை எடுத்து விட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் மறுபடியும் வயர்மேன் கால் பண்ணி நீங்கள் நாளைக்கு வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் நாளைக்கு வீட்டுக்கு வந்தால் தான் இதுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும், இது யார்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னு நேராக வந்தே சொல்லிடுங்கன்னு விஜய் சொல்ல, உடனே இங்கே பார்க்குற காவேரி கண்டிப்பாக ராகினியோட வேலை தான், ஏய் ராகினி உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், தாத்தாவை இப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து படுக்க வச்சிட்டேல உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினியை காவேரி நினச்சிட்டு இருக்காங்க.